இந்த சேனல்ல நீங்க ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்க முதலீடை பத்தின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M two W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M two W Anything இருக்கிறது உங்களுக்காக. இன்னைக்கு சண்டே வீடியோல நம்ம பேச போற தலைப்பு வகை வகையா நிதி ஆலோசனை. நான் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ரகமா இருக்காங்க. அவங்க சொல்ற அட்வைஸ் விதவிதமா இருக்கு. இந்த அட்வைஸ் வெறும் நிதி சம்பந்தப்பட்டதா, சேமிப்பு சம்பந்தப்பட்டதா, வாழ்க்கை சம்பந்தப்பட்டதான்னு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாமோ போயிடுறாங்க. நீங்க வண்டி வாங்கணுமா கூடாதா, நீங்க கல்யாணம் பண்ணணுமா கூடாதா, அடுத்தது நீங்க டேட்டிங் பண்ணணுமான்னு கூட அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி எந்த விதமான ஒரு கான்செப்டும் இல்லாம லொட லொடன்னு நிறைய ஃபைனான்சியல் அட்வைஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் இதை ட்விட்டர்ல தான் பார்த்தேன், செலவே பண்ணாதே அப்படின்னு. ஒரு தியரட்டிக்கல் கொஸ்டின் கேட்குறேன். நம்ம யாருமே செலவு பண்ணலன்னா யார் டூ வீலர் வாங்குவான், எவன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போவான், எவன் பிவிஆரில் போய் சினிமா பார்ப்பான், யார் காஸ்ட்லி சோப்பும் சென்ட்டு வாங்குவான், யார் மேகி நூடுல்ஸ் சாப்பிடுவான்? யாருமே செலவு பண்ணலன்னா இந்த கம்பெனிக்கெல்லாம் எவன் நூறு பிஇ கொடுப்பான்? கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேண்டாமா? செலவு பண்ணுறதுனால தான் ஒரு Economy இருக்குது. செலவு பண்ணுறதுனால தான் ஈக்விட்டிக்கு ஏர்னிங்ஸ் இருக்குது. எல்லாரும் செலவு பண்ணுற தகுதியை அடைஞ்சாதான் நிறுவனங்கள் வளரும். எல்லாரும் வண்டி வாங்கினாதான் பொருளாதாரம் வளரும், அரசுக்கும் பணம் சேரும், அவங்க இன்னும் ஏழைகளுக்கு செலவு பண்ண முடியும். எல்லாரும் கார் வாங்கினாதான் எக்கனாமிக் ப்ராஸ்பெரிட்டி எல்லா தட்டு மக்களையும் சென்றடையும். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த செலவு பண்றதுல நம்ம விரலுக்கேற்ற வீக்கம் வச்சிருக்கோமான்றது. எதுவுமே பண்ணாதேன்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவா ஒரு உட்கார்ந்து சாப்பிட்றவனோட மனப்பான்மை.
உழைக்கிறவன், அதுவும் சாதாரண இடத்துலேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறவன், அங்கேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறவன், அங்கேருந்து அடுத்த லெவலுக்கு போகிறவன், தன் உழைப்புக்கு கிடைச்ச அந்த வெற்றிக்கு கிடைச்ச அந்த பணத்தை தன்னை சார்ந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கொண்டு சேர்க்கணும்னு நினைப்பான். இது இயல்பு, அது அவனுடைய கடமை. ஆனால் உட்கார்ந்து சாப்பிட்றவனுக்கு அந்த மென்டாலிட்டி வரவே வராது. என்னுடைய சின்ன வயசு அனுபவத்தை ஒன்று சொல்கிறேன். ஒவ்வொரு பண்டிகை நாளுக்கும் எங்கள் வீட்டில் என்னுடைய பாட்டனார் வந்து புதுசாக ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லுவார், பட்டாசு வாங்கணும்னு சொல்லுவார், நல்லா எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய பண்டிகைகள், தீபாவளி, ஒரு அறுபதாம் கல்யாணம் ஆர் கல்யாணம் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஹாப்பி டைமாக இருக்குல்ல. ஒரு குழந்தை பிறந்தா ஃபர்ஸ்ட் பர்த்டே எப்படி கொண்டாடுறோம், நம்முடைய நிதி நிலைமை என்னவா இருந்தாலும் அந்த ஒரு ஃபங்க்ஷனை நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. சில நேரங்களில் நம்ம சக்தியை ஃபுல்லாக அதில் செலவு பண்ணுறோம்ல. இதெல்லாம் தப்பா அப்படின்ற கேள்விக்கு வரேன். நான் சின்ன வயசில் பார்த்தபோது இதெல்லாம் அவசியமா அப்படின்னு நான் என் மைண்டில் கேட்டுக்குவேன். எனக்கு இதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு தோணுச்சு. பணம் இருக்குன்றனால நம்ம செலவு பண்ணுறோமா அப்படின்ற ஒரு கேள்வி கூட வந்துச்சு. ஆனால் காலமாக ஆகத்தான் நமக்கு புரியுது, அந்த செலவு பண்ணுறதையே நம்ம அந்த பர்சனுடைய மனநிலையிலேருந்து பார்க்கணும். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண நிலைமையிலேருந்து முன்னுக்கு வராரு. இன்னைக்கு நமக்கு இருக்கு, நம்ம இல்லாத நாட்கள்ல நம்ம சின்ன வயசு நம்மளால எதுவுமே செய்ய முடியல, நம்ம கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், இந்த இடத்துலயாவது நம்ம ஏதாவது செய்யணும், நம்ம சார்ந்தவங்களுக்கு செய்யணும்னு செய்யறோம். இதையெல்லாம் கொச்சப்படுத்தலாமா? யோசிச்சு பாருங்க. செய்யக்கூடாது. எனக்கு எங்க வீட்டில் நடந்த விஷயமே புரியலன்றதான் நான் இந்த பாயிண்ட்ல சொல்ல வரேன். ஏன்னா என்னுடைய வளர்ச்சி வர ஸ்டேஜுக்கு, நான் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது எங்க குடும்பம் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி ஸ்டெபிலிட்டிக்கு வந்துருச்சு. உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவு பணம் சேர்த்துட்டாங்க. ஆனால் சேர்த்தவருடைய மைண்ட் ஸ்டேட்டை பெனிஃபிஷியரியான எனக்கே புரியல. புரிஞ்சுக்கிங்க நீங்க. அப்போ இது மாதிரி பல பேர் இன்னைக்கு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, சொசைட்டிக்கு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்றத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல இருந்து பேசுறாங்கன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அவனுக்கு உழைக்க வேண்டிய தேவையில்லை. கிட்டத்தட்ட நான் சின்ன வயசுல இருந்த மாதிரின்னு வச்சுங்க. ஆனா எனக்கு இருபத்தோரு வயசு வரும்போது என் மைண்ட் சேஞ்ச் ஆகுது. எப்படின்னாக்கா சுச்சுவேஷன் டேர்ன் ஆகுது, நான் உழைக்க வேண்டிய தேவை ஏற்படுது. அப்போ நம்ம கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்கிறோம். நம்ம எல்லா லைஃப்லையும் இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் லோவர் லெவல் ஆஃப் ப்ராஸ்பெரிட்டி, ஒரு சாதாரண நிதி நிலைமையிலிருந்து படிப்படியாக வளரக்கூடிய ஒரு குடும்பத்தில் செலவு பண்ணுறதுங்கிறது ஊதாரித்தனம் இல்லை.
தான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கான ஒரு அங்கீகாரத்தை தன்னை சார்ந்தோருக்கு காண்பிப்பது. நான் அதை என்றும் கொச்சைப்படுத்த மாட்டேன். ஆனால் எவ்வளவு செய்யலான்னு ஒரு கணக்கு இருக்கணும். அவ்வளவுதான். இவ்வளவு சம்பாதிச்சா இவ்வளவு என்னால் இன்டல்ஜ் பண்ண முடியும், இவ்வளவு செலவு பண்ண முடியும், எனக்காக என்னை சார்ந்தோருக்காக இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கணும். இப்போ நம்ம வீக்கெண்ட் வந்தால் இவ்வளோ செலவு பண்ணலான்னு நிறைய குடும்பங்களில் பட்ஜெட் இருக்கும். அதை குடும்பத் தலைவனும் தலைவியும் மட்டும்தான் பேசுவாங்க. குழந்தைங்கள்ட்ட பொதுவாக சொல்ல மாட்டாங்க, பெரியவங்ககிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஓகே, இந்த வாரம் இதெல்லாம் பண்ணலாம், ஹோட்டல்லேருந்து இது பண்ணலாம், இங்கே இது போகலாம், இந்த ஹோட்டல் போகலாம், இந்த பட்ஜெட் நமக்கு சரி வரும் அப்படின்னு. ஸோ அவங்க தங்க தகுதிக்கு ஏற்ப விரலுக்கேற்ற வீக்கத்தை தேடுவாங்க. ஆனால் வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு எந்த செலவும் பண்ணாமல் எல்லா பணத்தையும் சேமித்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு நீ பணக்காரன் ஆயிடுவேன்னா வாழறது எப்போ? எதுக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க? இதை சொல்கிறவன் வேலை செய்யாதவன், அதுதான் பிரச்சனை. ஆறு நாளும் வேலை செய்கிறவன் ஏழாவது நாள் ஏதாவது செஞ்சு அவன் ரிலாக்ஸ் பண்ணி தான் ஆகணும். அதை பண்ணலன்னா அடுத்து திருப்பி ஆறு நாள் வேலை செய்யறதுக்கு அவனுக்கு மோட்டிவேஷன் இருக்காது. மணி கெனாட் மோட்டிவேட். நீங்கள் சும்மா யூனிட்ஸ் ஆஃப் ஷேர்ஸோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டோ வச்சிருந்தா மட்டும் போதாது. You have to live. இந்த மாதிரி நிதி ஆலோசனைகளை எப்படி புரிந்து கொள்வது என்பதே இன்னைக்கு பல பேருக்கு பிரச்சனையா இருக்கு. என்ன ரீசன்னா, எதுக்காக ஏர்ன் பண்றோம், எவ்வளவு ஏர்ன் பண்றோம், அந்த ஏர்னிங்ஸ் எப்படி வளர்க்கறது, வளர்ற ஏர்னிங்ஸ்ல எப்படி இன்னும் அதிகமாக சேவ் பண்றது, இதைத்தான் சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு காசே செலவு பண்ணாத, கல்யாணமே பண்ணாத, பைக்கே வாங்காத, ஏர் கண்டிஷனர் வச்சுக்காத, கரண்ட்டை வேஸ்ட் பண்ணாத, புது ட்ரெஸ் வாங்காதன்னு இப்படி எல்லாமா ஒரு அட்வைஸ் கொடுக்கறது. போகிற இடத்துலலாம் இந்த மாதிரி அட்வைஸ் இருக்கு. எல்லா பணத்தையும் ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் இவ்வளோ ரிட்டர்ன் வந்தால் உன் பணம் இவ்வளோ நாளில் இவ்வளோ ஆகிடும்னு ஃபுல்லாக வாழ்க்கையே எக்ஸல்லே வாழ்ந்து செத்துடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்க்கு போனீங்கன்னா டிப்ரெஸ் ஆகிடுவீங்க. அதுதான் நடக்கும். அப்படி ஆகக்கூடாது. இன்றைக்கும் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பேசும்போது சில சிம்பிள் திங்ஸை பேசுவோம். என்னென்னா, எனக்கு என்னோட ஏர்லி ஸ்டேஜில் பெரிய சேலரிலாம் கிடையாது. இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர ரிட்டர்ன்ஸை வச்சு தான் நம்முடைய லைஃபே ரன் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நான் அப்படி தான் இருந்தேன். இப்போவும் எனக்கு பெரிய சேலரி கிடையாது. ஆனால் சேலரின்னு ஒன்று உண்டு. முன்னாடி இருந்த அளவு மோசமாக இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறது, எப்படி நம்ம வீக்கெண்டுக்கு வீக்கெண்டை சினிமாவுக்கு போனோம், வேற ஒரு இடத்துக்கு போனோம், வீக்கெண்டை நல்லா ஸ்பெண்ட் பண்ணோம், எந்த குறையும் இல்லாமல் இருந்துமே பணம் எப்படி வந்தது அப்படின்னு எனக்கே இன்னைக்கு கூட அது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், என் பணத்தை க்ரோ பண்ணியிருக்கேன், வெல்த் கிரியேஷன் பண்ணியிருக்கேன், சொந்தமாகவே ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அட்டைன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன தேவையான வளர்ச்சியோ எல்லாம் பண்ணியிருக்கேன். என்னை யாரும் செலவு பண்ணாத, பைக் வாங்காத, கார் வாங்காத, ஏசி போடாத, கரண்ட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணு, இந்த இடத்துக்கு போகாத, இந்த செலவு பண்ணாத அப்படின்னு சொன்னதே கிடையாது. நான் பார்த்து வளர்ந்தவர்கள், என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லோருமே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். அநேகமாக இந்த வீடியோவை பார்க்குற நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புளாக இருப்பீங்க. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் படிப்படியாக ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் க்ரோ ஆகிட்டு இருக்கும். That's how we are. சாதாரண பீப்புள் இப்படி தான் இருப்போம். நம்ம யாருக்குமே உட்காந்து சாப்பிட்ற அந்த லக்ஸரி கிடையாது. ஆனால் அட்வைஸ் நமக்கு வரும்போது இவன் உழைக்கிறானா இல்லையாங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். என்னோட நிறைய சண்டை போட்ட ஒரு ஆசாமி ட்விட்டரில், don't confuse the other places. எனக்கு பிடிக்காததே வந்து இதுதான். ஏன்னா நிறைய பேரை மிஸ்லீட் பண்ணி அவனை வாழ விடாமல் செஞ்சிருவார் அந்த ஆள். இதை எப்படி கவுண்டர் பண்ணுறதுன்னு கூட எனக்கு புரியவே புரியல ரொம்ப நாளைக்கு. ஏன்னா நான் ரொம்ப சிவிலைஸ்டாக எழுதிட்டு இருக்கேன், ரொம்ப சாஃப்டாக லாங்குவேஜில். சில சமயத்தில் எரிச்சலாகி ஏதாவது ட்வீட்டை போட்டு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சு இதை விட்டுடணும். உழைக்காதவங்கிட்ட அட்வைஸ் வாங்கவே முடியாது. He is unfit to advise society. நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம், உழைக்கிறவன் உழைக்கிறவங்கிட்ட தான் அட்வைஸ் வாங்கணும். Go and meet people who have come up in life, அவங்கள்ட்ட கேளுங்க. இந்த பேப்பர் டைகர்ஸ்லாம் நம்மளை வந்து உருவாக்குனதே கிடையாது. நான் இன்னைக்கு இருக்கேன்னா பத்தாவது படிக்காத ஒரு நபர், ஒரு முதலீட்டாளர் எனக்கு சொல்லி கொடுத்தா seventy five percent of my learning. எல்லாமே ஹோம் கிரவுண்ட் விஸ்டம். நான் ரகுராம் ராஜனை படித்து இன்வெஸ்டர் ஆகலை. சாதாரண ஆட்கள், ஒரு தொழில் பண்ணவங்க, Business ஐ பார்த்தவங்க, ஏற்ற இறக்கங்களை சந்தித்தவங்க, வீழ்ச்சியை கண்டவர்கள், மறுபடியும் எழுந்தவங்க, இந்த மாதிரி பீப்புள் தான் நம்மளோட டீச்சர்ஸ். அந்த மாதிரி பீப்புளோட பழகுங்க. அவங்க உங்க சுத்தியே இருக்காங்க, அவங்கள கேளுங்க, வெக்கப்படாதீங்க. அதை விட்டுட்டு தியரி பேசுறவங்களை பார்த்து உங்க லைஃபையே நீங்க இழந்துடாதீங்க. யாராவது கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா? இல்லை பைக் வாங்காம இருக்க முடியுமா? இல்லை நல்ல சொக்கா போடாம இருக்க முடியுமா? அதுக்கு தானே நம்ம ஓடுறோம். இல்லை நம்ம குழந்தைக்கு நல்ல கிஃப்ட் வாங்காம இருக்க முடியுமா? ஒய்ஃபுக்கு நல்ல கிஃப்ட் வாங்காம இருக்க முடியுமா? வார வாரம் வெளியே போகாம இருக்க முடியுமா? ரெண்டு சினிமா பார்க்காம இருக்க முடியுமா? மொக்க படத்தை பார்க்காதீங்க, நல்ல படங்கள்லாம் பாருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். படமே பார்க்காத அப்படின்னா இது ஒரு அட்வைஸா? ஸோ ப்ராக்டிக்கலாக இருங்க, தியரிட்டிக்கலாக இருக்காதீங்க. ஹார்ட் ஒர்க் பண்றவங்க கிட்ட அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, இல்லை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் ஏர்னிங்ஸில் உங்களுக்குன்னு ஒரு பணத்தை ஒதுக்கி நல்லா வாழுங்க, அதுக்கு மேலே செலவு பண்ணாதீங்க. நல்ல வெஹிக்கிள் வச்சுக்கோங்க, சேஃப் வெஹிக்கிள் வச்சுக்கோங்க, நல்ல ட்ரெஸ்ஸஸை போடுங்க, சொசைட்டிக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு காமிங்க. அதே சமயத்தில் ஓவராக ஆட்டம் போடாதீங்க. இந்த பேலன்ஸ் என்னங்கிறத நீங்கள் அரைவ் பண்ணுங்க. இதையும் மீறி இன்வெஸ்ட் பண்ணுங்க, பணக்காரனாங்க. இதுதான் அட்வைஸினுடைய ஒரு சிம்பிள் கான்டூராக இருக்கணுமே ஒழிய எல்லாத்தையும் செய்யாத அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேட்டிமைத்தனம் எனக்கு அருவருப்பை தருகிறது. ஏன்னா இதெல்லாம் வச்சுக்கிட்டு எவனும் மில்லியனர் ஆக முடியாது, டாலர் மில்லியனர் ஆகவே முடியாது. You have to have an open mind, you have to live, you have to earn, you have to save, you have to grow. இது எல்லாம் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது நமக்கு. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு பென்ஷன் கிடையாது இன்னைக்கு. நிச்சயமாக நீங்கள் சேமிக்கிற பணத்தை நல்ல வகையில் இன்வெஸ்ட் பண்ணி க்ரோ பண்ணி ஆகணும். அதே சமயத்தில் எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியணும். உங்கள் இன்கம் நல்லா இருக்குன்னா எல்லாத்தையும் நீங்கள் வந்து லைஃப் ஸ்டைலுக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு பேலன்ஸ் இருக்கணும். ப்ரைவேட் செக்டர்லேயும் இருக்கணும், எல்லா இடத்துலையும் இருக்கணும். Self made people, self employed பீப்புளுக்கு டிசிப்ளின் இன்னும் அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு மாதம் மாதம் ஃபிக்ஸட் அமௌண்ட் கிடைக்குது. செல்ஃப் எம்ப்ளாய்ட் பர்சனுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு மாதம் ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு மாதம் சுமாராக இருக்கும், ஒரு மாதம் கீழே இருக்கும். எல்லா நேரத்திலையும் மெயின்டைன் பண்ணக்கூடிய லைஃப் ஸ்டைலை தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு மேலே ஒரு மாதம் இருந்ததுன்னா ஓகே, இந்த மாதம் கொஞ்சம் இண்டல்ஜ் பண்ணலாம், கொஞ்சம் செலவு பண்ணலாம், நமக்கு இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்கணும். இப்படி உங்களுக்கு எது சரி என்று நீங்கள் தான் உங்கள் ரூல்ஸை ஃபார்ம் பண்ணிக்கணும். உங்கள் ரூல்ஸ் ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனுக்கான ரூல்ஸாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாகவும் லைஃப்பில் இருக்கணும். நிறைய ஏர்ன் பண்ணணும், க்ரோ பண்ணணும், சேவ் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும், ரிப்பீட் சைக்கிள். இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் உள்ளவங்க தான் வெல்த்தியாக ஆக முடியும். அதை விட்டுட்டு எதையுமே செய்யாமல் வாழ தவறியவர்கள் வெல்த்தியாக ஆனதே கிடையாது. எனக்கு இந்த அட்வைஸோட இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனை உங்களுக்கும் இருக்கணும். ஏன்னா it doesn't take you anywhere. தியரிட்டிக்கலாக சொல்றது குழு குழுன்னு இருக்கும் கேட்கறதுக்கு, பட் ப்ராக்டிக்கலாக it doesn't create anything. So ப்ராக்டிக்கலாக நீங்கள் எதாவது கிரியேட் பண்ணணும்னா நீங்கள் இண்டிபெண்ட்டாக ஒரு தாட் ப்ராசஸை டெவலப் பண்ணணும். கண்மூடித்தனமாக நானோ இல்லை யாரோ சொல்கிறது நீங்கள் கேட்கக்கூடாது. சொல்றதுல உங்களுக்கு எது சரியோ அதை எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணணும், க்ரோ பண்ணணும், லிவ் பண்ணணும் முக்கியமாக. So enjoy life, but don't enjoy too much that you don't have enough for the future. அவ்வளவுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய சிம்பிள் பேரடைம். ஏன்னா பணத்தை நிறைய சம்பாதிச்சுட்டு நீங்கள் வாழ தவறக்கூடாது. That should not be the case. உங்களுடைய வாழ்க்கை பயணம் என்ரிச்சிங்காகவும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காகவும் இருக்கணும். இன்னைக்கு நீங்கள் என்ன என்ஜாய் பண்ணணுமோ அதை டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணணும். உங்களை வருத்திக்கிட்டு நீங்கள் சேர்க்கிற வெல்த் யூஸ்லெஸ். அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஞாபகம் வச்சுக்கங்க. தொடர்ந்து இந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். நமக்கான அறிவுரைகளை தேடுவோம். சரியான அறிவுரைகளை நாம் பிராக்டிஸ் பண்ணுவோம். நமக்கு எது சரியோ அதை மட்டும் செய்வோம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.